அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சாரதா, ராமேஸ்வரத்தில் இருக்கேன். அறுபத்தி நாலாவது பேட்சில் நாங்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட அனுபவத்தை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உஜாஸ் முத்திரையும் கணேச முத்திரையும் தான் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு. எதுக்காக நான் இந்த கோர்ஸ் சேர்ந்தேன் அப்படின்னா, எனக்கு கையில் வந்து கார்போ டனல் இருந்தது. இதில் வந்து இந்த கையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இந்த கையில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி மறு மாதம் வர சொன்னாங்க. ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வர சொன்னாங்க. ஆனால் என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் இந்த குரூப்பில் பாருங்க, ஜாயின் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கேட்டுருச்சுன்னா நீங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்டு நானும் குரூப்ல ஜாயின் பண்ணேன். குரூப்ல ஜாயின் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகல. முதல்ல டேப்லெட்டை போட்டுட்டு அப்படியே ரன் பண்ணுவோமா அப்படின்னு கூட. அதுக்கப்புறம் என்னோட கணவர் சொன்னாரு, வேண்டாம், டேப்லெட்டை ஒரு வாரம் கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு கொஞ்சம் பெயினை நீ வந்து பொறுத்துக்கோ, அதுக்கப்புறமா நீங்க வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு நான் டேப்லெட் எடுத்து வச்சது தாங்க. இன்னி வரைக்கும் ஒரு விக்ஸு கூட நான் யூஸ் பண்றதுல. கரெக்டா ஏப்ரல் ஆறாம் தேதி கிளாஸ் ஜாயின் பண்ணாங்க. ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து நான் வந்து கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நிறைய முத்திரைகள் வந்து எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ஆகிக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும் என்ன முத்திரை அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஃபிஃப்டி ப்ளஸ்லலாம் வந்து ஹேர் க்ரோத் ஆகுமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் மேம் சொல்லி கொடுத்த வீடியோவை பார்த்து கம்ப்ளீட்டாக அதே மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹேர் க்ரோத் வளரும். நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா பிரசன்ன முத்திரை பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் டைம் ஒதுக்குனா போதும். ஏன்னா எவ்வளவோ காலம் நமக்காண்டி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் அதெல்லாம் பண்ணுறோம். நமக்கான நேரமாக எடுத்து ஒரு பத்து நிமிடம் இந்த முத்திரைக்கெல்லாம் செலவழிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சிஸ்டம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப தலைவலி, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்கும். உடனே வந்து நான் மகா சிரச முத்திரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் தொண்டை கட்டினா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் நான் உடனே தொண்டை முத்திரை பண்ணுவேன். எங்க வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப சுகரா இருந்தது. காலில் ஒரு சின்ன ஓட்டம் மாதிரி இருந்தது. அது அங்க சார்ட்ட நான் மருதமலை ஐயர்கிட்ட கேட்டப்போ அவரை வந்து டெய்லி பிராண முத்திரையும் ஆகாயத்தை சமன்படுத்துற முத்திரையும் சொன்னாங்க. அவங்க அதை ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா சுகர் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. ஒரு விஷயத்த நம்ம வந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிந்திச்சு யோசிச்சு, சரி இது வேணுமா வேணாமான்னு ஒரு தடவைக்கு நாலு தடவை பாத்தீங்கன்னா இன்னும் பொறுமையா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணும்போது நாங்க ரொம்ப வந்து பொறுமையா தான் நான் ஹேண்டில் பண்றேன். சித்த முத்திரை குழுவினர் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.